கடந்த 2017ஆம் ஆண்டு சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் விஜய் நடித்து வெளிவந்த சர்க்கார் திரைப்படத்தில் அதிமுக வழங்கிய இலவச மிக்சி கிரைண்டர்களை மக்கள் கோபத்துடன் நெருப்பில் தூக்கி எறிவது போன்ற ஒரு காட்சி அமைந்திருக்கும். இது அன்றைய ஆளும் அதிமுகவை உசுப்பேற்றியது. அதனைத் தொடர்ந்து விஜயை கடுமையாக அதிமுக தலைவர்கள் அட்டாக் செய்து பேசினார்கள். மேலும் விஜய் தன்னை எம்ஜிஆரின் வழித்தோன்றல் என்று தொடர்ந்து காட்டி வருவதையும் சேர்த்து கடுமையாக விமர்சித்தனர். சினிமாவில் நடித்து கட்சி தொடங்கியவர்கள் எம்ஜிஆர் ஆக முடியாது என்று 2017, 2018 எம்ஜிஆரை ரஜினி, கமல் உள்ளிட்டோரும் தங்களது அரசியல் பேச்சில் பயன்படுத்தியதற்கும் அதிமுக கடுமையாக எதிர்வினை ஆற்றியது. ஆனால் அந்த காலம் எல்லாம் மலையேறிவிட்டது போல் தெரிகிறது. ஏனென்றால் சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழக பாடலில் எம்ஜிஆர், அண்ணா, விஜய் உள்ளிட்டவர்களது புகைப்படங்கள் ஒரே பிரேமில் வைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி மூன்றெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது என்ற வரியும் பாடலில் சேர்க்கப்பட்டது. இது குறித்து Edapadi பழனிசாமியிடம் பத்திரிகையாளர்கள் கேட்க, எங்களது தலைவருக்கு கிடைத்த பெருமையாக கருதுகிறேன். ஒரு கட்சியின் தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு முன் உதாரணமாக எங்கள் கட்சியின் தலைவர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். எங்கள் தலைவர்களை குறிப்பிட்டால்தான் கட்சி நடத்த முடியும் என்பதற்காக விஜய் இப்படி செய்திருக்கலாம் என பேசியிருக்கிறார். என்னடா இது, இதுவரை எம்ஜிஆரை யாராவது உரிமை கொண்டாடினால் காப்பிரைட் எடுத்தவர்கள் போன்று குதிப்பார்கள். ஆனால் விஜய் விஷயத்தில் தற்போது அடங்கிவிட்டார்களே என்று நாம் பார்த்தால் அதற்கு Edapadi பழனிசாமி தரப்பு விஜயை கூட்டணிக்கு அணுகி வருவது நம் அனைவருக்கும் தெரிந்ததால் இதில் ஆச்சரியப்படுவதற்கு எதுவும் இல்லை. செங்கோட்டையன் மூலம் விஜயின் தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகரிடம் கூட்டணி பேச்சுவார்த்தையை அதிமுக நடத்தியதாக சொல்லப்படுகிறது. அதில் முக்கியமாக நிச்சயமாக நீங்கள் தனியாக களம் கண்டால் வெற்றி பெறுவது அரிது. அது மேலும் திமுகவிற்கு சாதகமாக முடிந்துவிடும். ஆகையால் ஆந்திராவில் பவன் கல்யாண் எப்படி ஒரு கிங் மேக்கராக இருந்தாரோ அதே போன்று 100% விஜய் அதிமுக கூட்டணி பக்கம் வந்தால் தவிர்க்க முடியாத சக்தியாக மாறுவார். அரசியலில் நல்ல எதிர்காலமும் உருவாகும். எடுத்த எடுப்பிலேயே நீங்கள் பின்னடைவை சந்திக்க வேண்டாம் என அதிமுக கிளிப்பிள்ளைக்கு சொல்வது போல் பேசி வருகிறதா? அது மட்டுமின்றி சமீப காலமாக விஜய் அரசியலுக்கு வருகிறார் என்ற செய்தியை திமுக தவிர மற்ற எந்த கட்சிகளும் தலைவர்களும் பெரிதாக எதிர்த்தோ விமர்சனம் செய்தோ பேசுவதில்லை. அதில் அதிமுக தலைவர்களோ கண்ணும் கருத்துமாக விஜய் குறித்து வார்த்தைகளை விட்டு வருகின்றனர். இப்படி இருக்க தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே பேய்க்குளம் பகுதியில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளருமான SP Shanmuganathan கலந்து கொண்ட கட்சி நிகழ்ச்சியில் பேசிய அவர், ரஜினி வரேன் வரேன் என்று ஓடிவிட்டால் விஜய்க்கு ரஜினியை விடவா ரசிகர்கள் அதிகம்? ஊருக்கு 10 பேர் இருப்பார்கள், அவர்களையும் நம் கட்சியில் சேர்க்க வேண்டும். விஜயகாந்த் அதிமுகவுடன் கூட்டணி வைத்ததால் தான் எதிர்க்கட்சி தலைவரானார், இல்லை என்றால் வெற்றி பெற்றெடுக்க முடியாது என்று பேசியிருக்கிறார். இந்த செய்தி விஜய் காதுக்கு சென்றால் நிச்சயம் இந்த அறிவிக்கப்படாத உறவை வெட்டி விடுவார். அதிமுக முன் இருந்த விஜய் என்ற முக்கிய கதவு அடைக்கப்படும் வாய்ப்புகள் நெருங்கி வருகிறது. மேலும் இதை வைத்து விஜய் ரசிகர்களும் கவுண்டர் செய்வார்கள் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.